திருகோணமலையில் மட்டும்தான் வதை முகாம் இருந்ததா? இல்லை. இப்போது இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அவற்றை கேட்டால் நீங்கள் ஒரு புறம் நடுநடுங்கி விடுவீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த வாரம் வெலிக்கந்தை பகுதியில் இருக்கக்கூடிய மங்களன் மாஸ்டர் என்று அறியப்பட்ட கருணா பிள்ளையானோடு இணைந்து இயங்கிய மங்களன் மாஸ்டர் இருந்த பகுதியை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சென்று விசாரித்ததான ஒரு தகவல் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த விசாரணைகளின் போது பல விடயங்களை அவரிடமிருந்து பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அவரிடமிருந்து பெறப்பட்டதாக, அவரை அண்டிய பகுதியில் இருந்த ஏனையவர்களிடம் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த விசாரணையானது போலீஸ் ஒருவருடைய கொலை தொடர்பாகத்தான் அந்த விசாரணை இடம்பெற்றதாக இப்போது கூறப்படுகிறது. ஆனால் அதன் பின்னர் இன்னும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றை பார்த்தால் ஒரு புறம் நடுநடுங்கி விடுவோம். 14/2/2009 ஆண்டு காலப்பகுதியில் திருப்பெருந்துறையிலிருந்து சென்றவர் ஊரணி சந்தியில் வைத்து இனந்தெரியாத நபர்களால் கடத்தப்படுகிறார். அவர் கடத்தப்பட்ட பின்னர் பிள்ளையாங்குழுவால் கடத்தப்பட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை குடும்பத்தினர் முன்வைக்கின்றார்கள். கடத்தி செல்லப்பட்டவர் ஜெயந்திபுர இராணுவ முகாம், அன்றைய காலப்பகுதியிலே அனைவருக்கும் மட்டக்களப்புக்கு பரிச்சயமானவர்களுக்கு தெரியும். ஜெயந்திபுர இராணுவ முகாம் என்பது ஒரு சிறிய முகாமாக இருந்தாலும் பலருக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தல் மிக்க முகாமாக இருந்தது. அந்த ஜெயந்திபுர இராணுவ முகாமுக்கு அழைத்து சென்றதாகத்தான் அன்றைய காலப்பகுதியில் அவருடைய உறவினர்களாக இருக்கலாம் அல்லது அவரை சார்ந்திருந்தவர்களாக இருக்கலாம், அனைவரும் கூறிய ஒரு தகவல். குறித்த இளைஞன் என்றுதான் கூற வேண்டும். அவர் டயலாக் டவர் சூப்பர்வைசராக இருந்திருக்கின்றார். கொக்கட்டிச்சோலை பகுதியில் இருந்த அவருடைய அந்த நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு, அவரின் கீழ்ப்பணி செய்த ஊழியர்களுக்கான பணத்தை, அதாவது ஊதியத்தை கொடுப்பதற்காக சென்ற போதுதான் இவர் கடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அவருடைய பெயர் குருகுல சிங்கம் யோகவேல் என்று கூறப்படுகிறது. எல்லோரும் அவரை காந்தன் என்றுதான் சுருக்கமாக கூறுவதாகவும் குடும்பத்தினர் கூறுகின்றார்கள். அவர் ஒரு பல்சர் கருப்பு நிற மோட்டார் சைக்கிள் ஒன்றை பயன்படுத்தி இருக்கின்றார். 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஜெயந்திபுர கேம்பிலிருந்து இராணுவத்தினர் அன்றைய காலப்பகுதியிலே வெலிக்கந்தை முகாமுக்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். சென்ற போதுதான் இந்த வெலிக்கந்தை முகாமுக்கு சென்ற போது அங்கு அந்த பொருட்களை இராணுவத்தினர் வாகனங்களில் ஏற்றுகின்ற போது குறித்த காந்தன் அவர்கள் பயன்படுத்திய பல்சர் மோட்டார் சைக்கிளை குடும்பத்தினரும் அயலவர்களும் அந்த முகாமிலிருந்து அவதானித்திருக்கின்றார்கள். இலக்கத்தகடுகள் அகற்றப்பட்ட அந்த மோட்டார் சைக்கிள் அங்கு பின்புற இலக்கத்தகடுகள் உடைக்கப்பட்டு அந்த மோட்டார் சைக்கிள் அங்கு இருந்ததையும் குடும்பத்தினர் அவதானித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது மூத்த ஊடகவியலாளர் இரா துரைரட்னம் அவர்கள் ஒரு செவ்வியொன்றிலே குறிப்பிடுகின்றார். இந்த ஜெயந்திபுரத்தில் இருந்த இராணுவ முகாமில்தான் பிள்ளையான் குழு, அதாவது கருணா பிள்ளையான் குழுவும் இயங்கியதுடன் அங்கிருந்துதான் அவர்களுடைய வேலைகளை, ஆரம்பகட்ட வேலைகளை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஜெயந்திபுர இராணுவ முகாம் அங்கிருந்து எழுந்து அவர்கள் வெலிக்கந்தைக்கு செல்லுகின்ற போது அதில் இருந்த பிள்ளையான் குழுவில் இருந்த அன்றைய காலப்பகுதியிலே அந்த முகாமிலே பிள்ளையான் மங்களன் மாஸ்டர் போன்றவர்கள் எல்லாம் இருந்ததாகத்தான் இப்போது விசாரணையில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது.